என்ன கீதா இந்த பக்கம் போனாங்களே இருக்கு? ஆமாக்கா, என் பொண்ணு டூரு போயிருக்கா இல்லையா, அதான் ரெண்டு நாள் எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு போறேன்க்கா. உங்க பசங்க போயிருக்காங்களா எப்படி? ஆமா கீதா, டூருக்கு ஆளுக்கு ஐநூறு ஐநூறு ரூபா போறேன் போறேன்னு சொல்லிட்டு ஒரே நிலை இல்லாம இருந்தவ. அதான் சரி ரெண்டு நாளத்த டூர் தானே போயிட்டு வரட்டுன்னு விட்டுருக்கேம்மா. ஆமாக்கா, என் வீட்டில் என் பொண்ணு ஒரே அழுக. சரி நானும் வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னேன். கையில் காசு இல்லை பத்தியலாக்கா, பிள்ளைய ஆசைப்படும், நம்ம நினைச்ச இடத்துக்கெல்லாம் விட முடியுமா சொல்லுங்களா? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அது கரெக்டு தானே. இப்போ நான் அந்த பிறந்த நாள் வாங்கினேன் இல்லக்கா கடனா ஒரு இருபதாயிரம் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லக்கா உங்ககிட்ட. அதில் தான் ஒரு ஐநூறுரூவா டூருக்கும் கொடுத்து செலவுக்கும் கையில் ஒரு நூறுரூவா போல் கொடுத்து விட்டேன். ரெண்டு நாள் செலவு பத்துமோ என்னமோக்கா. ஓ அப்படியா, சரி கீதா, சரி போ போ. நான் எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளக்கா போகிறேன். ரெண்டு நாள் வீடை பார்த்துடுங்கனாக்கா. ஆ நாளை கழிச்சு காலையில் வந்துடுவேன். ஆ ஆ சரிம்மா, நீ போ பின்ன. எப்பா எப்பா, எவ்வளவு நகை பணம் வச்சுக்கிட்டு வீட்டில் இருந்தாலும் ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்லி அளவுக்கு எப்படிதான் மனசு வருதோ அம்மா. அந்த பிள்ளை அன்னைக்கு தான் சொல்லிச்சு, எங்கள் அப்பா நெக்லஸ் கொடுத்து விட்டு ஆரம் கொடுத்து விட்டு அது கொடுத்து விட்டு இது கொடுத்து விட்டுன்னு. இவ பிறந்த நாள் இருபதாயிரம் ரூபா கடன் வாங்கினதுல இருந்த மீதி ஐநூறுரூவாய் பிள்ளைக்கு டூரு கொடுத்து விட்டாளாம். ரெண்டு நாள் செலவுக்கு நூறுரூவா கொடுத்தாளாம். யாருங்க காதில் பப்பு வச்சுத்தியா? இல்லை இல்லைன்னு அளவுக்கு எப்படிதான் மனசு வருதோ அம்மா. என்னத்த பொம்பளைகளா இருக்காளோ, இப்படிப்பட்டவளுக்கு தான் இந்த காலத்துல காலம். என்ன ராணி, ஏன் யாரை திட்டிட்டு இருக்கா? இல்லக்கா, சும்மா என்ன சொல்லிட்டு இருக்கேன். மனுஷனுக்கு நிறைவே இல்லை பார்த்துடுங்க. இல்லாதவனும் இல்லை இல்லைன்னு அழியன், இருக்கவனும் இல்லை இல்லைன்னு அழியன். ஆண்டவன் யாருக்கு தான் கொடுப்பாரு சொல்லுங்களா? ஆமாமா, இப்ப எல்லாரும் அது ஒரு பழக்கமாயி போச்சு. எல்லாருக்கும் எல்லாம் வியானு ஒரே அழுகதான் அழியாவ. என்னத்த சொல்லதுக்கு? என்ன தூரமா ராணி போறா? இல்லக்கா, இந்த கடை வர போன பார்த்துடுங்க, பால் வாங்கணும், அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஏன்க்கா? நானே உன்னை தேடி வந்து பார்க்கணும் தாம்மா நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீயே வந்துட்டா. முந்தா நேற்று சாயங்காலம் நான் மண்டே மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன் பார்த்துக்க. அந்த நேரம் தான் ஸ்கூல் விட்டு பிள்ளையெல்லாம் வந்தாவ. ம் அந்த நேரம் வா மொவன் பஸ்ஸில் கடந்து என்ன சத்தம் போடியா சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். பயனுள்ள கூட சேர்ந்து ஒரே அரட்டை தான் அடிச்சுக்கிட்டு இருக்கான். யார் அக்கா சொல்றியா? சுபியா? ஆமாம்மா, சுபி எனக்கு தெரியாதா? சுபி தான். ஒரே இது படியில தொங்கிக்கிட்டு வாரான் பார்த்துக்கம்மா. அந்த கண்டக்டர் சொல்றாரு, தம்பி மேலே ஏறிவா மேலே ஏறிவா மேலே ஏறிவானே. அதுக்கு ஒருத்தன் சொல்லியா, யாரை பார்த்துடா ஏரி வாய்ன்னு சொல்லியா? நீ தான் நரி வாய் பூனை வாய் நாய் வாய்ன்னு சொல்லிட்டு தேவையில்லாம கண்டக்டர்கிட்ட சண்டை இழுத்துட்டு இருக்காவம்மா. வேற பசங்களா இருக்குங்க. சுபி எல்லாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டானே. சுபி அப்படி சொல்லல, வாமவன் சொன்னதை கேளு. கண்டக்டர் மேலே ஏறி வா மேலே ஏறி வா, உள்ள கடல் போல இடம் கிடக்குன்னு சொல்லியாரு. வாமவன் சொல்லியா, எனக்கு நீச்சல் தெரியாது, நான் கரையிலேயே நிக்கேனே. யாருக்கா இந்த சுபி பையனா? ஆமாமா, கொஞ்சம் பிள்ளைல விலைக்கு எடுத்து வை. ம் பஸ் உள்ளெல்லாம் போகும்போது படிக்கட்டுலாம் தொங்காத எடுக்காதன்னு சொல்லி எடுத்து வை ராணி, சரியா? எப்பவும் ஒன்று போல இருக்காது. சரிக்கா, நான் சொல்லி எடுத்து விலைக்கு வைக்கேன்க்கா. ம் நான் பார்த்துக்கிட்டேன். சரி அம்மா, உன்கிட்ட சொன்னா நீ விளக்குவா இல்லையா, அதுக்கு தான் உன்கிட்ட சொல்லியம்மா. ம் இது எல்லாருக்கும் நல்லதுதாம்மா. நீங்களும் தாம்மா பஸ்ல எல்லாம் போகும்போது படிக்கட்டுல எல்லாம் நின்று தொங்கிட்டு இருக்காதுங்க. உள்ள ஏறி போய் உட்காருங்க, சரியா? இடம் இல்லையா உள்ள தள்ளி போய் நில்லுங்க, படிக்கட்டில் தொங்கி பயணம் செய்யாதுங்கம்மா. சரி ராணி, நீ உன் மூணு டைம் விளக்கு. ஆ சரிக்கா, விளக்கு. வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் இந்த பையனுக்கு மேலே வார பிரச்சனைகள். வரட்டு டூருக்கு போயிட்டு சரியா சேர்த்து கொடுத்துறீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.